வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 7ஆம் தேதி 22/12/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 8:31 வரை பூரம், பிறகு உத்திரம். இன்றைய திதி மாலை 4:25 வரை சப்தமி, பிறகு அஷ்டமி. இன்றைய யோகம் காலை 8:31 வரை சித்த யோகம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலையில 5வது இடத்துல இருக்கிறாரு. மத்தியானத்துக்கு மேல 6வது இடத்துக்கு வந்துடுறாருங்க. 6வது இடம் உங்களுக்கு சாதக ஸ்தானமா இருக்கும். காலையில ஏதாவது இழுபறியா இருந்திருந்தா கூட அந்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடியதா இருக்கு. கடன்கள் எல்லாம் இன்னைக்கு பைசலாகுங்க. சந்தோஷம் நிறையவே இருக்கும். ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. முக்கியமா எதிரிகள் கிட்ட இருந்து இன்னைக்கு விமோச்சனம் கிடைக்கும். சிலருக்கு அயலூர் பயணம் போக வேண்டிய நிலையை வரலாம். வரவேண்டிய பண வரவுக்கு எந்த தடையும் இருக்காது. பெண்களுக்கு தூரத்து உறவினரால இன்னைக்கு நன்மைகள் இருக்குங்க. கடிதங்கள் அல்லது தொலைபேசி வழி செய்திகள் நல்ல செய்திகளா உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்கள் உறவினரால பலவிதமான அனுகூலம் இன்னைக்கு இருக்கும். எதிர்ப்பு சக்திகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் இருக்கதாங்க செய்யும். பொறுப்புகள் அதிகமா இருக்கும். வீட்டு சுமை ரொம்ப நெருக்கடியை கொடுக்கும். கொஞ்சம் வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருந்துருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்குங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவு லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவு பொருள் வரவெல்லாம் இன்னைக்கு இருக்குது. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட சிலருக்கு இருக்கு. கலைத்துறையை சேர்ந்தவங்க எல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உதவி மனப்பான்மை அதிகமாகவே இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். அரசாங்க நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. யாரையாவது பார்க்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 6 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 4வது இடமான சுகஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. காலை பொழுதுல கொஞ்சம் மனசுல குழப்பமான நிலை இருக்குங்க. கவலைப்படுவீங்க. தேவையில்லாம கோபப்பட்டு சிலர் பிரச்சனைகளை உண்டாக்கிக்கிருவீங்க. மத்தியானத்துக்கு மேல எதுலையுமே முதலீடு செய்யலாங்க. ஷேர் மார்க்கெட்ல முதலீடு செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். ரொம்ப அதிர்ஷ்டமான நாளா கூட இன்னைக்கு இருக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு தந்தை வழி உறவினரால இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதுவும் மத்தியானத்துக்கு மேலதான் இருக்கும். மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் இன்னைக்கு கிடைப்பாங்க. பண வசதிகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதிரிகள் எல்லாம் விலகி போயிருவாங்க. காரியங்கள் எதா இருந்தாலும் இன்னைக்கு வெற்றிகரமா செஞ்சு முடிச்சு நிம்மதியா அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். கோவில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். அக்கம் பக்கத்து வீட்டுல உள்ளவங்களை இன்னைக்கு நல்லா அனுசரிச்சு போவீங்க. வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினர் கூட உங்ககிட்ட நல்லா இன்னைக்கு பிரியமா இருப்பாங்க. உங்களுடைய தைரியமான அணுகுமுறை அடுத்தவங்களோட பாராட்ட பெற்று தருங்க. குடும்பத்துல குதூகலமான மனநிலை இருக்கும். பண வரவுல எந்த குறையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நாராயணன வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை இன்னைக்கு நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சிருவீங்க. நண்பர்களோட ஆதரவும் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. பொது சேவையில அதிக நாட்டம் இருக்கும். சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குரிய ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 3வது இடமான தைரியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 4வது இடமான சுகஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. காலை பொழுதுல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. தைரியமா எதையும் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. துடுக்குத்தனமா கூட செயல்படுவீங்க. மத்தியானத்துக்கு மேல எதையும் யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு முடிஞ்சிரும்னு சொன்னாங்களே, இன்னைக்கு கொடுத்துருவேன்னு சொன்னாங்களே, ஏன் இன்னும் கொடுக்கல, ஏன் இன்னும் முடியலங்கிற குழப்ப நிலை அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடி எல்லாமே நடக்குங்க. உடல் நலத்துல எந்த குறையும் இருக்காது. பண வசதிகளுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காது. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க நாராயணன வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களை எதிர்க்கிறவங்க கூட அமைதியாயிருவாங்க. உங்களுடைய செயல்கள்ல நல்ல ஒரு துணிவும் தைரியமும் இருக்குங்க.
மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. ஒளிவு மறைவு உங்ககிட்ட இருக்காது. உங்க கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல இன்னைக்கு கவனமா இருக்கணும். லீவ் நாள் தானே அப்படின்னு கண்டபடி சாப்பிடாம எண்ணெய் பதார்த்தங்களை தவிருங்க. நெஞ்சு எரிச்சல், வயிற்றுல கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இந்த மாதிரி சில தொந்தரவுகளுக்கு ஆளாகக்கூடிய நிலை இருக்கு. கவனமா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுவுமே உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. என்ன நீங்க விஷயத்த கையில எடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 9. கடகராசி. கடகராசிக்கு காலை பொழுது சந்திரன் 2வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல தைரியஸ்தானமான 3வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. காலை பொழுதுல கொஞ்சம் பேச்சுல கவனமா இருக்கணுங்க. உங்களுடைய பேச்சுக்களால அடுத்தவங்க மனசு வருத்தப்படக்கூடிய நிலை இருக்கலாம். குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரலாம். பொறுமையா இருந்துருங்க. மத்தியானத்துக்கு மேல அதுவே உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடந்து உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி தருங்க. உங்களுடைய புகழ் அதிகமா இருக்கும். வாழ்க்கை துணை மூலமா யோகம் இன்னைக்கு இருக்குது. அவங்க மூலமா சந்தோஷமும் இருக்குது. பெண்களுக்கு நீங்க நினைச்ச காரியம் இன்னைக்கு வெற்றி அடையும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்குதுங்க. தூரதேச கடிதம் அல்லது தூரதேசத்துல இருந்து வர்ற தொலைபேசி செய்திகள் நல்ல செய்திகளா இருக்கும். மாணவர்களுக்கு நினைச்ச காரியம் வெற்றி அடையுங்க. நண்பர் உறவினரோட உதவி இருக்கும். சிலர் உல்லாச பயணம் போவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு தொழில்ல ஏற்பட்ட போட்டிகள் கூட மறைஞ்சிருங்க. எழுத்தாளர்கள், கவிஞர்கள் இவங்கெல்லாம் நல்ல புகழடையக்கூடிய நாளா இருக்குது. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. நீங்க எந்த காரியங்களை செஞ்சீங்கன்னாலும் அதுல ஒரு உண்மைத்தன்மை இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆண்டாள வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. சிலருக்கு எந்த பொருளை எந்த இடத்துல வச்சோங்கிற நினைவு இருக்காதுங்க. மறதி கூட அதிகமா இருக்கும். முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே உங்க மேல பாசத்தை கொட்டுவாங்க. எதையுமே மிகைப்படுத்தி பேச மாட்டீங்க. உங்களால என்ன முடியுதோ அதை இன்னைக்கு செய்வீங்க. சுறுசுறுப்பா உணர்வீங்க. உற்சாகமா காணப்படுவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் 5, 7.
சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்திலையும் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. காலை பொழுதுல உங்களுக்கு விரும்பிய உணவு கிடைக்குங்க. விரும்பிய இடங்களுக்கு போய் விரும்பிய உணவை சாப்பிடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மனசுல குதூகலமான நிலை இருக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மத்தியானத்துக்கு மேல எதுலையுமே அடக்கி வாசிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுறாதீங்க. பேச்சுல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காது. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. நிம்மதியான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களோட சேர்ந்து வெளியிடங்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய நாளா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க. உற்சாகமா இருப்பீங்க. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு தும்புக்கு போகாம வம்புழுக்கிறவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறதே நல்லதுங்க. பண விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. சிலர் பண விஷயங்களை உங்களை ஏமாற்றக்கூடும். எச்சரிக்கையா இருங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. ஆரோக்கியத்திலையும் குறை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. இன்னைக்கு இதை முடிச்சு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்ன விஷயத்தை இன்னைக்கு செயல்ல காட்டுவீங்க. மனசுல நிம்மதியான நிலை இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கலக்கங்கள் தீரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல ராசியில வந்து குரு பகவான் பார்க்கிறது சிறப்புங்க. தனாதிபதியான சுக்கிரன் 5வது இடத்துல இருக்கிறதுனால உறவினராலையும் பிள்ளைகளாலையும் பெரிய பொருள் வரவு கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. உங்களுடைய எதிரிகள் கூட இன்னைக்கு தோல்வி அடைஞ்சிருவாங்க. பண தட்டுப்பாடு இருக்காதுங்க. சிலருக்கு வாரிசு பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மனசுல தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு பிரயாணங்களால அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்தாரோட ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள் தீர்ந்து உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. காரிய தடைகள் நீங்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல முதலாளியோட பாராட்டு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. சக ஊழியர்கள் கூட உங்ககிட்ட நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். உங்களால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய மன பக்குவத்துல இன்னைக்கு இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். சில பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. பொது சேவையில அதிகமான ஈடுபாடு இருக்குங்க. கோவில் திருப்பணிகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது இடங்கள்ல இன்னைக்கு பொறுப்போட நடந்துக்குங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாத வம்பு வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படியே ஒதுங்கி போறது நல்லதுங்க. உங்களுடைய பொருட்கள் களவு போகாம கண்ணும் கருத்துமா பத்திரமா பாத்துக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் rasi. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 11வது இடமான லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 12வது இடமான விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் குரு பகவானோட பார்வையில இருக்கிறதும் சிறப்பு. நல்ல செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரக்கூடிய நாளாதாங்க இருக்கு. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் மாறும். தொழில் நல்ல சிறப்பா நடக்கும். லாபங்கள் அதிகமா இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். சிலர் வீட்டுல சுப காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. பெண்களுக்கு ஆரோக்கியத்துல ஏற்பட்ட குறைகள் நீங்குங்க. குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு வெளியிடங்களுக்கு போய் அதிகமா செலவு செய்யக்கூடிய நாளா இருக்குது. செலவுல கொஞ்சம் சிக்கனமா இருக்கிறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல காரியங்களுக்கு நீங்க உறுதுணையா இருப்பீங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உதவி மனப்பான்மை உங்ககிட்ட அதிகமா இருக்குங்க. யாருக்கிட்டையும் குற்றம் குறை பார்க்க மாட்டீங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நம்ம எந்த விஷயத்தையும் கவனத்தோட செஞ்சாலும் சில விஷயங்கள் நம்மளுக்கு மன சங்கடங்களை கொடுக்குங்க. தேவையில்லாத பேச்சுக்கள் மன உளைச்சலை கொடுக்கலாம். உறவினர் தொல்லைகள் சிலருக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த மாதிரி விஷயத்தையும் ஈஸியா செஞ்சுட்டு சாதாரணமா இருப்பீங்க. உங்களுக்கு முகத்துக்கு நேர யாராவது புகழ்ந்து பேசினா பிடிக்காதுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துருவீங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்துக்கு ஒரு குறையும் இருக்காது. எடுத்த காரியங்கள்ல இருந்த தடைகள் நீங்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 9.
விருச்சிக rasi. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. எடுத்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம என்ன முயற்சி செஞ்சீங்களோ அந்த முயற்சி இன்னைக்கு கண்டிப்பா வெற்றி அடையுங்க. நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. வருவாய்க்கு எந்த குறையும் இருக்காது. பெரியவர்களால மேலதிகாரிகளால இன்னைக்கு பாராட்டுக்கள்லாம் கிடைக்கும். சிநேகிதர் மூலமா சிலருக்கு சந்தோஷம் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு சிலர் நீண்ட தூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ரொம்ப நாளா ஏற்பட்ட கவலைகள் இன்னைக்கு விலகும். மாணவர்களுக்கு மனசுல ஏற்பட்ட பயம் விலகுங்க. யாருடைய பண உதவியாவது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க பெரிய ஆறுதலா இருப்பாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். விளையாட்டு போட்டிகள்ல ஈடுபடுறவங்க கண்டிப்பா இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரியவர்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. பொது இடங்கள்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகமா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சில விஷயங்கள் சுலபமா முடிஞ்சிருங்க. சில விஷயங்கள் கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால மனசுல குழப்ப நிலையில இருப்பீங்க. முடிஞ்சிரும்னு நினைச்ச சுபகாரிய பேச்சுக்கள் கூட தடைபடக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. மனசை போட்டு அலட்டிக்கிறாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பெற்றோரோட அன்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதுக்குமே சங்கடப்படாம அழுக்காம சிறப்பா செஞ்சு நல்ல பெயர் வாங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பொருளாதார பிரச்சனை இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு rasi. தனுசு ராசிக்கு சந்திரன் காலையில பாக்கியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. காலை நேரத்துல ஒருத்தங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. உங்களை யாருமே அதிகார தோரணையில தாங்க இன்னைக்கு காலை நேரத்துல வச்சிருப்பாங்க. மத்தியானத்துக்கு மேல உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். அவங்க உங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. வேலைகள்ல இருந்த மந்த நிலை மாறுங்க. எந்த தொழில் செஞ்சீங்களா இருந்தாலும் அந்த தொழில்ல நல்ல முன்னேற்றமான அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எல்லா காரியங்கள்லையும் நீங்க எடுக்கிற முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தேவையில்லாத கெட்ட பெயர் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பழி பாவங்களுக்கு அஞ்சாம எந்த ஒரு விஷயத்தையும் துணிஞ்சு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. எதுலையுமே பதட்டப்படாம முன் யோசனையோட செய்யறது நல்லதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்ல தேவையில்லாத வலி, இன்னைக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. சிலருக்கு மூட்டுக்கல்ல வலி அதிகமாக இருக்கும். பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. அடுக்கலையில நெருப்புல வேலை செய்யறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணம் கையிருப்பு அதிகமாகவே இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொட்டது துளங்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நாள்னே சொல்லலாம். ஆரோக்கியம் சீரா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப டென்ஷனோட இருந்தவங்களுக்கு கூட இன்னைக்கு அந்த டென்ஷன் எல்லாம் குறைஞ்சு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அன்றாட தேவைகளுக்கு எந்த குறையும் இருக்காது. வீட்டுல உள்ளவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. ஆடை அலங்கார பொருட்கள் சேரும். சிலர் தெய்வ தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர rasi. மகர ராசிக்கு மத்தியானம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. மத்தியானம் வரைக்கும் எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையும் ஈடுபடாம இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துடுங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திரன் பாகியஸ்தானமான 9வது இடத்துக்கு வந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கும். உற்சாகமா இருப்பீங்க. குடும்ப உறவினர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு தந்தையார்கிட்ட ஏற்பட்ட மன கசப்புகள் எல்லாம் மாறும். தந்தையாரோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காது. மாணவர்களுக்கு பெற்றவர்களால நன்மைகள் நடக்கும். பெற்றவர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் இன்னைக்கு ஆதரவா இருப்பாங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆடை ஆபரணங்கள் சேருங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆலய திருப்பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். பெரியவர்களோட ஆசியும் ஆதரவும் இன்னைக்கு இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய நாளாவே இருக்குதுங்க. விஐபிக்களை சந்திச்சு சிலர் காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்குரிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வரவேண்டிய பணமும் கைக்கு கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. சிலர் மொபைல் போனு, லேப்டாப்பு இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 7வது இடத்துல இருந்து மத்தியானத்துக்கு மேல 8வது இடத்துக்கு வந்துடுறாருங்க. காலை பொழுதுல சுறுசுறுப்பா இருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. நல்ல வாகன யோகம் சிலருக்கு இருக்கு. உணவு நல்ல உணவா கிடைக்கும். மத்தியானத்துக்கு மேல உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்திடுங்க. பணம் காசு விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு சந்திராஷ்டமமா இருந்தாலும் 8வது இடத்தை குரு பார்க்கறதுனால ஆரோக்கிய தொல்லை எதுவும் இருக்காது. மனசுல தேவையில்லாத கவலைகளும் கலக்கங்களும் இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் முன் யோசனை இல்லாம செய்யாம எந்த விஷயத்த செய்யறதா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு அவங்க ஆலோசனைப்படி செய்யறது நல்லதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குதுங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. கோவில் திருவிழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. மனசுல இருந்த தடுமாற்றங்கள் எல்லாம் இன்னைக்கு சரியாகி எதுவுமே ஒரு பக்குவத்தோட செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நிம்மதியா உணர்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. பிள்ளைகள் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. பிள்ளைக உங்களை எடுத்தெறிஞ்சு பேசுற மாதிரி இருக்கும். விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பண பற்றாக்குறை அகலும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு நல்லபடியா நடந்து மன நிம்மதியா கொடுக்கும். மனசுல இருந்த பாரம் குறையும். உங்களை குறை சொல்லியவங்க கூட இன்னைக்கு உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். விருந்தினர் வருகை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 6வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 7வது இடத்துலயும் இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. உடல்ல ஏற்பட்ட தொந்தரவுகள்லாம் விலகுங்க. சிலர் கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிரிகளால இருந்த தொல்லைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கி எதிரிகள் உங்களை விட்டு விலகி போயிருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்குங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு இன்னைக்கு தாராளமா செலவு செஞ்சு நிம்மதியா தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு பிடிச்ச வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. ரொம்ப நாளா ஒரு வண்டி வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இன்னைக்கு செகண்ட் ஹேண்ட்லயாவது வண்டி வாங்கக்கூடிய யோகமான நாளா இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்லயும் வேலைகள்லயும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வேலை இடத்துல தேவையில்லாத வசவுகள் வாங்கி கட்டிக்கிற அமைப்பு சிலருக்கு இருக்கு. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. பண பரிவர்த்தனை எல்லாம் சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முக்கியமான வேலைகளை கூட முடிக்க முடியாம தடைகளும் தாமதங்களும் இருக்குங்க. போக விரும்பிய இடங்களுக்கு போக முடியாம போகலாம். சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கலாம். மனசுல ஆற்றாமை அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாள்னே சொல்லலாங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். வீட்டுல உள்ளவங்க எல்லா விஷயத்திலையும் உங்களை அனுசரிச்சு போவாங்க. பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. சந்தோஷமான நாள்னே சொல்லலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.